பிரிக்கிறது செம்ம ஸ்டைலாக பிரிக்கிறேன். ஆனால் சாப்பிட்றதுல மட்டும் ஸ்டைல் குறையாது. சாப்பிடு சாப்பிடு.
ஆமாம், அங்கே போய் பிரிஞ்சு வாங்கி வாயில் வைக்கிறேன்.
ஆ
அப்போ தான் இட்லி வாங்கி அன்றத்தியா. ஸோ உன்னை எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லு அப்படின்னு.
ஆ
போடு, ஃபுல்லாக கவர் பண்ணு.
ஃபுல்லாக கவர் பண்ணுவான்.
ம்,
எத்தனை இட்லி சாப்பிட போகிறான்?
ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலு நேற்று வாங்கி தராதனால இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து இருபத்தஞ்சி இட்லி.
ஐயோ இருபத்தஞ்சி இட்லியா? ஏ நான் நாலு ஞாயிற்றுக்கிழமை கூட தான் வரலாம்னு நினச்சேன் நான். அதுக்குள்ளே என்ன விட்டு எஸ்கேப் போயிட்டுக்கிறேன். அத்தனை ஞாயிற்றுக்கிழமை போகலாண்ணா? இவனுங்க வேறு காலையிலே சரக்கு போடுறானுங்க மச்சான். தெரிஞ்சவங்களாம் இருக்கிறான், தம்பியோட ஃப்ரெண்டுங்க அவனுங்க. இதுங்கெல்லாம் எங்கேருந்து உருப்பிட போகுதில்ல? காலையிலே சரக்கு போட்டுருங்க. என்ன நாத்தி இன்னைக்கு நேற்று பூரா ஆச்சேன்.
வா, பரவாயில்லப்பா, எங்கள் ஊர் கடை சாம்பார் மாதிரி இருக்குதுப்பா.
ம் ஆ
இந்த ஆயாங்கெல்லாம் வைக்குமா டிக்கா?
ஆமாம், அவங்க ஊர் தான்டா அவங்க.
அப்படியா?
ஆ திருவண்ணாமலை பார்ட்டி தான் இது.
இந்த உள்ளகுதியா?
ம்
அதான் அதே போல இருக்குதுவா. இப்போ தான் நான் நீ தான் பார்த்தேன். நீ பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குதா.
சாம்பார் டிக்காக்குதா?
ஆமாம், நம்ம oru rubaiku rendu bonda போண்டேன்னு சொன்னோமே, அந்தமாரி அந்த இட்லி கடை தான் இருக்குது.
ஆ ஆ சாம்பார் டேஸ்ட் ஆகுதா?
ஒரு நாளைக்கு அவங்க கிட்ட சாப்பிடணும்.
ஆ நல்லா இருக்குதா? திருவண்ணாமலை பார்ட்டினா விட மாட்டேன்.
சூடாக தான் இருக்கணும்.
திருவண்ணாமலை பார்ட்டினா விட மாட்டேன். சாம்பாரெல்லாம் காலி பண்ணு மச்சான். இட்லிக்கு என்ன கூட பரவாயில்ல, நல்லா ஊற்றி சாப்பிடு. என்ன உனக்கும் வர சங்கருக்கு எதுவும் பிரச்சனையாம்மா?
ம்,
ஆ சாப்பிடும்போது பேசக்கூடாதா? இப்போ இட்லியை வாங்கியாந்து வச்சுட்டு மூணு பார்சலு இங்கே பாருங்க, ஏதோ ஒன்று இருக்குது. எனக்கு ஃபோனு மேலே ஃபோனு அடிக்கிறாப்புல, அதை கொஞ்சம் பொறுக்க மாட்டாப்புல. பசி டிக்கா இருக்குதாம்மா? டிக்கா சாம்பார் வாழை இல்லை இருந்தா வச்சு மச்சான். இலை ஒன்று நடுவில் ஒன்று போட சொல்லு. இலை இல்லை அந்த ஆயக்கிட்டா. ஜனங்க வீடியோ போடலையா வீடியோ போடலையான்னு கேட்குதுங்க. எங்கே வீடியோ போடுறதா? என்ன பழைய கஞ்சி குடிக்கிற மாதிரி கொண்டாங்க சாப்பிட்றானே. அவ்வளோதான் ஒரு பார்சலு.
அப்படியே தீ இட்லி அதில் வச்சுக்கோ, தூக்கி போட்டுறியா? இரு, சேனாவில் தூக்கி போட மொத்தமாக போடலாம். அப்படியே அதில் வச்சுக்கோ, அவ்வளோதான். சாப்பிட்ற ஸ்டைலே ஸ்டைல் அம்மா வெங்கடேஷே. உன் மச்சானுக்கு இல்லையா நீ? ஏன் வெங்கடேஷே மச்சானுக்கு இல்லை?
ம் யார்?
சலாம் அலிக்கா பாய்.
அவன் மகேந்திர சீட்டில் போராடுறான்.
ஏய் அசிங்க பேசுகிற.
நான் சொல்லிட்டான் வரலன்னு.
ஆ காலைல சவாரி கேட்டானே. நண்பர்களே, நான் மகேந்திரா சிட்டியில் இருக்கேன். இது ஒன்றும் கொஞ்சம் இதில் அவனுங்களே அடிச்சுவானுங்க. இரு, அவனுங்க ஏன் பார்க்குறேன். நல்ல பையன் மச்சான், படித்த பையன் அவன். ஒருத்தன் என்கிட்ட பேசினான்ல, நல்லா படித்த பையன்.
ம்
எப்படியோ இந்த போதைக்கு அடிமையாயிட்டான்டா. நல்லா இப்போது இளைஞர்கள் எல்லாருமே.
அது படித்தவனா படிக்காதவனா போதைக்கு அடிமாறவன் நல்லா தெளிவாக ஆவானுங்க.
ஆ இல்லை, அது தப்பு இல்லை. அது
படிக்கிறானு பற்றியா எதை அடிச்சா போதை நல்லா என்ன அவன் படிச்சுட்டு செல்லில் கண்டுபிடிச்சி அவனுக்கு சாப்பிடுவானுங்க. போதைக்கு அடிமா வராங்கன்றா படித்தவனுங்க தான் நல்லா அடிமையாக வரானுங்க.
இல்லை, அது படித்ததான் நாகரிகம் கற்றுக்கணும். இதனால் உடம்பு கெட்டு போயிடும், சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. அப்புறம் என்னத்துக்கு படிக்க வைக்கிறாங்க கஷ்டப்பட்டு அவனுங்கள?
டிவிலே உடல் நடத்து கேடுன்னு போடுறாங்க. நம்ம என்ன,
பாட்டிலையும் போடுறான். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
நீ ஒரு வாட்டி ஒரு ஆளுக்கு சொன்னால் அவன் நூறு பேர் சாப்பிட ஆரம்பிப்பான்.
ம்
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. தமிழ்நாட்டில் முதல் இடம் இருக்கிறது வந்து குடி தான்.
இதெல்லாம் குறைச்சாங்கன்னா எங்கே ஆரோக்கியமாக வாழ போகிறானுங்கன்ட்டு.
குடிக்கிறவன் சாப்பாடே சாப்பிட மாட்டான் தெரியுமா?
ஆ
மெயினாக எது நடக்குதோ இல்லையோ போய் சாப்பாடு தான். அவன் கேடு போய் போய் சாப்பிட இன்னும் சாப்பிடல தலைவான் தான் சொல்லுவான்.
ம் குடிக்கிறது மட்டும் எங்கேருந்து காசு ரெடி ஆகுதுன்னு தெரியல உங்களுக்கு. இல்லை
நம்ம தான் சாப்பாட்டுக்கு நூறுரூவாவா ஐம்பது ரூபாயா இருபது ரூபாயான்னு பார்க்குறோம்.
யோசிக்கிறோம்.
அது அவங்களுக்கு வரும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ
அது ஒரு இயற்கை, கடவுளுடைய இயற்கை, நமக்கெல்லாம் வராது.
ம் இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் கொஞ்சம் மூடிட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற?
ஆமாம், அந்த மதுப்பிரியர்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க.
மூணாவா? மூணா தான்டா வருத்தப்படுவானுங்க.
போராட்டம் பண்ணுவானுங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
மது பிரியர் உடல்நல என்னது சங்கமே இருக்காதுக்கு. என்னென்னா அளவோடு சாப்பிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது. அளவுக்கு மீறி குடும்பங்க இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, இதெல்லாம் மறந்து சாப்பிட்டு
அதை மீறியும் போதை பத்தல தான் கஞ்சா அடிக்கிறாங்க. நீ மதுப்பிரியர்கள் போய் மூட சொல்கிறிய?
அது நம்ம டாபிக் இல்லைன்றியா?
அது நம்ம டிராஃபிக் இல்லை, அது இன்வால்வ் ஆகக்கூடாது.
ஆ இன்னும் ஆகக்கூடாதா? எப்பா அது பேசியிருந்தால் கோச்சிக்காதீங்கப்பா. ஆனால் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் குறைவாக சாப்பிடுங்க. உங்கள் உடல் நலத்துக்காக தான் சொல்கிறோம் நாங்கள்.
மூணு நாள் சொன்ன ஒருத்தன் இருக்கும் பூரா சண்டைக்கு வந்துடுவான்.
அப்படியா?
என்னடா நீ போய் ஒயின் ஷாப் போட சொல்கிற, நீ குடிக்கலையா நவர்றா அப்பால அப்படின்னு.
ஆ ஐயோ வேணாம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் உடம்பு நலத்தை பார்த்துக்கின்னு உடம்பு எவ்வளோ தாங்குதோ கொஞ்சமாக சாப்பிடுங்கன்றேன். நீ என்ன சொல்கிற?
அது ரைட்டுப்பா, நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. நீ நல்லது தான் சொல்கிற, அது உனக்கு தேவையில்லை, ஏன் உடம்பு தானே அப்படின்னுவாங்க.
ஆ
யாரும் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ இந்த இட்லி சாப்பிட்ரு. சாம்பார் சட்னி எல்லாம் ஊற்றி பேசுனது என்ன பதினஞ்சு இட்லி ஓட்டுற பொழுது இருபத்தஞ்சி இட்லியா? நல்லா வீடியோ பண்ணணும் எல்லாம் சொல்கிறாங்க. எங்கே நம்ம வண்டிக்குள்ளே தான் பண்ணுறோம், டைம் இல்லை. மாதத்துக்கு வாடகை கொடுத்து டியூ கட்டி பார்த்தா முப்பது நாள் ஓடி போடுது. திரும்ப அடுத்த மாதத்துக்கு போராட்டமாகுது. ஏன் மச்சான் கொஞ்சம் சத்தமாக தான் சொல்லு மச்சான். எதுக்குதா?
நேற்று ஏன் போட்டான் உடனே தெரியுமா?
ஆ ஆ
நேற்று டீசல் போகிற கண்டிஷனு நைட்டில் போட்டால் ஓரளவுக்கு போகாது. இருந்தாலும் ஈஸி பண்ண மாரி போட்டு டீசலை போட்டால் அக்கா காசு கூட தான் போட்டு அப்படியே ஓரம் கட்டி வந்துட்டேன்.
ஆடா பாவி.
இப்போ டீசல் போடணும், நின்று நின்று எரிய போகுது. எப்படி இன்னும் மூணு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நின்று.
ஆ ஆ ஆ
அதுக்காக தான் முன்னேற்றே போட்டேன். சரி, அதுக்கு தான் காசை அமுச்சு விட்டான். நீ போட சொல்லியிருந்தால் போட்டிருப்பான். வீடு தொள்ளாயிரத்தி
டீசல் டீசல் எங்கன்னா பிளாக்கில் கடிதானே பார்த்து போடணும் முடியும்.
ஏன் நல்லா இருக்குது பிடிக்கலையா? அதை வேறு வண்டல் மண்டலம் வாங்கி ஊற்றி வண்டியை காலி பண்ண சொல்கிறியா?
அடி வைக்காத மொத்தமாக போட்டுக்கோ.
நீ எல்லாமே இப்படி தான் பண்ணுற.
ஏய் இதை சாப்பிட்றேன், இந்த பார்சல் சாப்பிட்றேன், சாப்பிட்ற ஒரு அஞ்சு இட்லி தானே.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் போட்டால் உனக்கு ஒன்று ஒன்றே போகிறதோடான்னு கேட்குற.
அடி வைக்க எதுக்கோ எதுக்குடா ஏன் யோசிக்கிறேன்?
நான் யோசிக்கல.
ஆ
நீ போட்டு போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கேட்டது இதுக்குள்ளேயே டீசலடா இதுக்குள்ளேயே டீசலடான்னு கேட்கறது எனக்கு பெரிய விஷயம் இருக்குது.
அது என்னடா இது இட்லி சப்பையாகுதே?
ஆ கட்டிக்கிறது அந்த மாதிரி.
அப்படியா? நல்லா தான் கட்டிக்குதே, பூரி மாரி கட்டிக்கிறாங்க.
என்னத்த சொல்கிறது?
நீ என்னத்த ஒன்றும் சொல்ல வேணாம், அதை சாப்பிடு.
வண்டி
அந்த கேட்குற பூரா என்ன கேட்குறானுங்க, ஏன்னா உங்கள் சேனல் பேர் என்னன்னான்றானுங்க.
ஐயா
Oru rubaiku rendu bondaன்னு சொன்னு வச்சுக்கேன், சிரிக்கிறானுங்க.
ம்
அப்புறம் என்ன பண்ணுறானு, அந்த காசு போடுறோம் கரெக்டாக தான் போடுறான்.
ஆ நமக்கு தேவையில்ல. அவன் ஒரு ரூபாய் போட்டு மொத்த வா தாலியாக இருக்கிறானுங்க.
ஏன்டா கை கேவுற? ஏய் இப்போ தான் சாப்பிட்டுருந்தேன்.
கை கைவில் கீழே கூலம் கூலமாக இருந்துருக்கும்.
ஆ சுத்தம் எச்ச துப்புது சாப்பிடுது. ஏடா பாய்.
என்ன இது கரெக்டாக தான்.
நல்லா தான்டா இது இட்லி இப்போ.
காலையிலே இட்லி நல்லா தான் இருக்குதே, அதுக்கு சொல்ல சூடில் சாப்பிட்டு சட்டுன்னு ஓட்டிருக்கான்.
ஆ ஆ
நானே அங்கே போய் பிரிஞ்சு அதுக்கு தான் ஒரே இட்லி பிரிஞ்சு சாப்பிட்டு விட்டேன். கோளாறு கொடுக்குறேன்னு தெரிஞ்சுதான்.
அந்த பிரிஞ்சிக்காரனை ஏன் போய் கோளாறு கொடுக்குறியான் அடிக்கடியா?
நீ எப்படி போய் வாங்கினாங்க பிரிஞ்சியா? வந்தார் வந்தாருன்றான் அந்த ஆளு என்கிட்ட. பொய்யா உண்மையா? என்னத்துக்கு போனா
நான் போனால் எப்படி வெங்கடேஷ் சாப்பிட்றாரா, என்ன பண்ணுற, காசு கொடுக்குறாரா அப்படின்னு.
என்ன சொல்கிறது?
ஏன்னா அது லோலாகி பத்தலை பத்தலைன்றாரு. நான் போட்டாலும் அப்புறம் சாப்பிட்டுட்டு என்கிட்டயே ஒரு பத்து ரூபா டீ கட்சி முடுறாரு. இந்த பழக்கம்லாம் பண்ணுறியா? ஆ தப்பு இல்லாதயா?
அவன் கடை வைக்கணுமா வேணாவா?
ஐயோ.
இல்லை இதை வேறையா?
ஆ
அவன் குடிக்காமல் இருப்பான், அதனால் போய் டீ, ஏன்னா ஒரு வியாபாரம்லாம் முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும். இருபது ரூபா கொடுத்து டீ வாங்க சொல்லுவார்.
ம்
அவர் அதெல்லாம் சேர்த்து இப்படி காமெடி பண்ணுறதுக்காக இப்படி சொல்லுவார்.
ஆனால் நீ கேட்டு தான் வாங்குற.
ஆனால் நம்ம போனால் சோறு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வைப்பார்.
அங்கே பாரு. ஆ ஆ
அது ஒன்றா ஓகே தான்.
ஆ
அது ரெண்டு மூணு வாட்டி இது பண்ணது வந்து இப்போலாம் அவரே வைக்கிறது எல்லாருக்கும் போகிறதோட அப்படி நாலு வாட்டி வாங்கினா ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா வர மாதிரி வரும்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு அப்படியே கணக்கில் வச்சுறாரு. அவங்களுக்கெல்லாம் போட்டால் கம்மியாக தான் வரும்.
உன் பேரை சொன்னால் தான் எனக்கு சாப்பாடு கொஞ்சம் கூட வைக்கிறாரு. வெங்கடேஸ்வர பேன்ஸு நான் அப்படின்னா.